வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் முத்துலட்சுமி அம்மா. சமையல் குறிப்புக்கு வரவங்க தப்பாக பேசுகிறேன். ஒரு குறிப்பு சொல்கிறேன் கேளுங்க. நேற்று ஆடி வெள்ளிங்களா, அதுக்கு வந்து பாத்திரம் விளக்குனேன். புளிச்சக்கீரை இருக்குது பாருங்களேன், அதை வாங்கி வேக வச்சு கீரையை கடைஞ்சிக்கிறோம். அந்த தண்ணியில் தான் இதெல்லாம் விளக்கியிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ பாத்திரம் வேணாலும் விளக்கலாம், சூப்பராக இருக்கும். நல்லா பள பளன்னு இருக்கும். பாருங்கள், நல்லா பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்களேன். அழுக்கெல்லாம் பிச்சுக்கிட்டு போகுது. ஒரு பொருளை வச்சு ரெண்டு செய்யலாம். ஒன்று கீரை கடைஞ்சிக்கிறோம், நம்ம தண்ணியை சாறை அதில் ஊற்றுறோம். ஊற்றி சுடுதண்ணியில் ஊற்றி அப்படி பிரட்டிட்டு வரும்போதே பள பள பளன்னு வந்துடுது. நல்ல தண்ணியில் தேய்ச்சி கழுவி வச்சுருங்க, சூப்பராக இருக்கும். திருவிக்கிட்டு வரும்போது தேய்க்கும் போதே அது போயிடுது, அந்த பள பளன்னு வந்துடுது. புளி தேவையில்லை, பாதாம்பரி அது தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. ஆனால் இதில் அவ்வளோ நான் என்னோடய அனுபவம் தான் சொல்கிறேன். நான் செஞ்சதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். எல்லாமே நான் செஞ்சது தான், யாரும் கேட்டதெல்லாம் சொல்லலை, நான் செஞ்சதை தான் உங்கள்கிட்ட சொல்லி காட்டுறேன். எல்லா முறையுமே மருந்துலேருந்து சமையல்லேருந்து என்னோடய அனுபவம் தான். அடுத்தவங்களும் நான் கேட்டு செய்கிறது கிடையாது. ஆனால் சூப்பராக இருக்குது, செஞ்சு பாருங்கள். நன்றி.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.